திருமணம் வாழ்க்கையின் முக்கியமான ஒரு அங்கமாகும். மனிதனாக பிறந்த எல்லோருக்குமே ஒரு துணை வேண்டும் என்பது உலகறிந்த உண்மை. ஆனால் இத்திருமண யோகம் அவ்வளவு சீக்கிரத்தில் பலருக்கும் அமைந்து விடுவதில்லை. திருமண யோகத்திற்காக பலரும் பல வழிபாடுகளை செய்து வருகிறோம். அதில் துர்க்கையை வழிபடுவதும் ஒன்று. நினைத்த காரியங்களை நிறைவேற்றி தருபவர் durga. துர்க்கையை எப்படி வழிபட்டால் நம் வேண்டுதலை நிறைவேற்றுவாள் என சாஸ்திர நூல்கள் சில முறைகளை நமக்களித்துள்ளன. ராகு காலத்தில் எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு விரைவில் வரன் வாசல் தேடி வரும். கல்யாணமான பெண்கள் பலரும் மாங்கல்யம் நிலைக்க துர்க்கைக்கு ராகு கால நேரத்தில் எலுமிச்சை பழ விளக்கேற்றி வழிபடுவது வழக்கம். நாம் வேண்டும் பலனை இன்னும் சிறப்பாக்க ராகு காலத்தில் எலுமிச்சை பழ விளக்கேற்றி துர்க்கைக்கு சில வகை பூக்கள் கொண்டு மாலை சூட்டி வழிபடலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் வில்வ மாலையும், திங்கட்கிழமைகளில் வெள்ளரளி மாலையும், செவ்வாய்க்கிழமையன்று செந்தாமரை அல்லது செவ்வரளி மாலையும், புதன்கிழமைகளில் துளசி இலையால் கட்டப்பட்ட மாலையும், வியாழனன்று சாமந்தி பூ மாலையும், வெள்ளிக்கிழமையன்று மல்லிகைப்பூ மாலையும், சனிக்கிழமை தோறும் வெள்ளரளி மாலையும் சூட்டி துர்க்கையை மனமுருகி வேண்டினால் திருமண யோகம், மாங்கல்ய பாக்கியம், வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு என நினைத்த காரியங்களில் வெற்றியடையச் செய்வாள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.